நான் முனைவர் ஜே காவேரி, தமிழ்துறை உதவி பேராசிரியர். இன்றைய வகுப்பில் நாம் காண இருப்பது சங்ககால பெண்பாற் புலவர்களில் ஒருவரான வெள்ளிவீதியார் குறித்த பாடல்கள். பெண்மொழி என்று இன்று நாம் கூறக்கூடிய ஒரு தனித்துறையை அன்றே சங்க இலக்கிய பாடல்களில் வித்திட்டவர் வெள்ளிவீதியார். பெண்பாற் புலவர்களில் சிறப்பாக சொல்லப்படக்கூடிய ஔவையாரே தன்னுடைய பாடலில் வெள்ளிவீதியாரை சுட்டியுள்ளார். காமம் குறித்த செய்திகளை பெண்பாற் புலவர்கள் பெண்கள் பாடலாகாது என்று இருந்த சூழலில் அதனை மீறி ஒரு பெண்ணே தன்னுடைய மொழியை, தன்னுடைய நிலையை, தன்னுடைய காதல் உணர்வை வெளிப்படுத்த முடியும், அதற்கு தடையேதும் இல்லை என்ற குறிக்கோளோடு தன்னுடைய காதல் குறித்த செய்திகளை அழகாக தன்னுடைய பாடலுள் உளவியலோடு பெண் மொழியாக பதிவு செய்தவர் வெள்ளிவீதியார். வெள்ளிவீதியார் சங்க இலக்கியங்களில் 13 பாடல்கள் மட்டுமே பாடியுள்ளவர். அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை முதலிய மூன்றே மூன்று அக இலக்கியங்களில் மட்டுமே இவருடைய பாடலானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அந்த 13 பாடல்களிலும் உளவியல் சார்ந்த கருத்துக்கள் ஏராளம் அமைந்துள்ளன. தன்னுடைய காதலன் தன்னை விட்டு பிரிந்து விட்டான், எனவே அவனை தேடி எங்காகிலும் இருந்து அவனை நான் கண்டுபிடித்து விடுவேன் என்ற குறிக்கோளோடு பல பாடல்களை பாடியுள்ளார். அத்தகைய ஒரு பாடலையே ஔவையார் தன்னுடைய அகநானூற்று பாடலிலும் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய வெள்ளி வீதியாரின் குறுந்தொகை பாடல்களுள் 4 பாடல்களை மட்டும் இன்றைய வகுப்பில் நாம் காணலாம். முதல் பாடலானது தலைவியின் காதல் உணர்வை தன்னுடைய உளவியலை பதிவு செய்வதாக உள்ளது. இது பெரும்பாலும் எல்லோராலும் மேற்கோள்களாக சுட்டப்படக்கூடிய தலைவியின் உளவியல் சார்ந்த ஒரு பாடலாகும். கன்றும் உண்ணாது கலத்தினும் படாது நல்லான் தீம்பால் நிலத்துக்காங்கு எனக்கும் ஆகாது என்னைக்கும் உதவாது பசலை உணீயர் வேண்டும் திதலை அல்குல் என் மாமை கவினே என்று ஒரு பெண் தன்னுடைய நிலை குறித்து பாடுகின்றார். இதை எந்த ஒரு ஆணாலும் பெண் உளவியலை இவ்வளவு வெளிப்படையாக இவ்வளவு தத்ரூபமாக குறித்து சொல்லியிருக்க முடியாது. அதாவது ஒரு பால், நல் ஆண் தீம்பால், அதாவது ஆண் என்றால் பசு, நல்ல ஆண் நல்ல உணவினை உண்டு இருக்கக்கூடிய பசுவிடம் இருந்து கிடைக்கக்கூடிய தீம்பால், தீம் என்றால் இனிமை, இனிமையான பாலானது இரண்டு விஷயங்களுக்கு பயன்படும். ஒன்று அதனுடைய கன்றுக்கு கிடைக்கும், அல்லது பாத்திரத்தில் பிடித்து மக்களுக்கு உதவும். எனவே அந்த இனிய பாலினை கன்றும் உண்ணாது, கலம், கலம் என்றால் பாத்திரம், பாத்திரத்திலும் பிடிக்காது, நிலத்து உக்கு ஆங்கு, உக்கு ஆங்கு என்றால் வீணாவது.
அதாவது அந்த பாலானது கன்றுக்கும் கிடைக்காது, மக்களுக்கும் உதவாது, வீணாக கீழே போய் வெற்றியாக ஆகுவது போல என்னுடைய அழகானது ஒன்று எனக்கு உதவ வேண்டும். நான் என்னை அலங்கரித்துக் கொள்ள, நான் சந்தோஷமாக இருப்பதற்கு எனக்கு இருக்க வேண்டும். அவ்வாறும் இல்லை, தலைவனை பிரிந்து இருக்கின்றதனால் அந்த காலத்தில் பசலை நோய் பெண்களுக்கு வரும் என்று கூறுவார்கள். அவர்களுடைய அழகான மேனியின் மாந்தளிர் போன்ற மேனியின் நிறமானது மறைந்து தேமல் போன்ற ஒரு வெள்ளை நோய் மாதிரி வரும் என்று கூறுவார்கள். அப்பொழுது அவளுடைய அழகானது அவளுக்கும் அங்கு பயனில்லாமல் பசலை நோய், தலைவன் பிரிந்து இருக்கின்ற காரணத்தால் அவளுக்கு பசலை நோய் வருகின்றதாம். எனக்கும் பசலை நோய் வருகின்றது. இன்னொன்னு, என்னுடைய அழகை தூய்க்கக்கூடியவன் தலைவன், அவனும் என்னுடன் இல்லை. எனவே எவ்வாறு ஒரு பாலானது கன்றுக்கும் உதவாது, மக்களுக்கும் உதவாது, வீணாக கீழே விழுந்து வீணாகின்றதோ அதனை போன்று என்னுடைய அழகானது எனக்கும் உதவாது, என்னுடைய தலைவனுக்கும் ஆகாது, இவ்வாறு வீணே கழிகின்றதே என்று தலைவனை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு பெண் கூறுவதாக இப்பாடல் உள்ளது. இந்த பாடலை இன்று நாம் இருக்கக்கூடிய இந்த நூற்றாண்டில் கூட ஒரு பெண் வெளிப்படையாக தன்னுடைய காதல் மன உணர்வினை இவ்வாறு பதிவு செய்ய முடியாது. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே வெள்ளிவீதியார் பெண் மொழியாக தன் மன உளவியலை, தன் காதல் உணர்வினை, தன்னுடைய பிரிவு துயரத்தினை அழகாக இந்த பாடலில் பதிவு செய்துள்ளார். நாம் காணக்கூடிய 4 பாடல்களிலும் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொருவருடைய உளவியலை பிரதிபலிக்கக்கூடியதாக உள்ளது. முதலாவது இப்ப இந்த பாடலானது தலைவியின் கூற்றை பிரதிபலிக்கக்கூடியதாக உள்ளது. இரண்டாவது பாடல் தலைவியினுடைய சிறுவயது முதல் இருக்கக்கூடியவள் யார் என்றால் செவிலித்தாய். தலைவியை பற்றி நற்றாய் அறிவதை விட யார் தெளிவாக அறிந்து இருப்பார்கள் என்றால் செவிலித்தாய் அறிந்து இருப்பார்கள். அத்தகைய தலைவியானவள் தன்னுடைய தலைவனோடு உடன்போக்கு சென்று விட்டாள். அப்பொழுது அந்த உடன்போக்கை அறிந்த ஒரு செவிலி தாயினுடைய மன உணர்வினை, அவளுடைய உளவியல் நிலையினை அப்படியே இந்த 44வது பாடலில் பதிவு செய்துள்ளார் வெள்ளிவீதியார். அந்த செவிலி தாய்க்கு வெளி உலகம், தான் இருக்கக்கூடிய பகுதியை விட்டு வெளி உலகம் அவ்வளவாக தெரியவில்லை. சுரமானது, அதாவது பாலை நிலம் பற்றிய அறிவு அவளுக்கு அவ்வளவாக இல்லை, இந்த உலகம் பற்றிய அறிவு அவ்வளவாக இல்லை. அப்படிப்பட்டவள் தன்னுடைய தலைவியானவள், தன்னுடைய மகளானவள் தன்னை விட்டு நீங்கிவிட்டாள் என்று தெரிந்த உடனே நடந்து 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 எல்லா பக்கங்களும் சென்று தேடுகின்றாள். ஒரு தாயினுடைய மன உணர்வு இந்த 4 வரி பாடல்களில் அப்படியே படம் பிடித்து காட்டப்பட்டுள்ளது.
காலே பரிதப்பினவே, கண்ணே நோக்கி நோக்கி வாழ் இழந்தனவே, அகலிரு விசும்பின் மீனினும் பலரே மன்ற இவ்வுலகத்து பிறரே என்று கூறுகின்றாள். தலைவியை தேடி ஆய்ந்து ஓய்ந்து இருக்கக்கூடிய ஒரு தாயின் மனநிலை இந்த பாடலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பரி என்றால் நடை என்று அர்த்தம். அதாவது நாம் நீண்ட தூரம் நடந்து சென்றோம் என்றால் அடுத்து நாம் சொல்லுவோம், என்னால் அடுத்து ஒரு எட்டு கூட நடக்க முடியாது, கால் அப்படியே உழன்றுகின்றது என்று சொல்வோம் அல்லவா? அந்த இது காலே பறி தப்பினவே, நடந்து நடந்து என்னுடைய கால்கள் உழன்று போய்விட்டன, ஒரு அடி கூட என்னால் இனி எடுத்து வைக்க முடியாது. கண்ணே நோக்கி நோக்கி வாழ் இழந்தனவே. இதையும் நாம் பெரும்பாலும் பேச்சு வழக்கில் சொல்லுவோம், பார்த்து பார்த்து என்னுடைய கண்ணு பூத்து போச்சு என்று கூறுவோம். அதாவது தலைவியை எல்லா திசைகளிலும் தேடி தேடி அவளுடைய கண் ஒளியானது குன்றி விட்டனவாம். எனவே தன்னுடைய அந்த கடைசி நிலையில் அவள் கூறுகின்றாள், நடந்து நடந்து கால் ஓய்ந்து விட்டது, பார்த்து பார்த்து கண் ஒளி இழந்து விட்டது. அகலிரு விசும்பின் மீனினும் பலரே. இந்த உலகமானது பெரியதாக இருக்கக்கூடியதாக இருந்தது. வானம் போன்று பெரிய இந்த உலகத்தில் விண்மீன்கள் போன்று எண்ணற்ற மக்கள் இருக்கின்றனர். அதில் என்னுடைய மகளானவள் எப்படிப்பட்டவள் என்றால் நிலவினை போன்றவள். அவளை காணவில்லை. எனவே இந்த உலகம் மிக பெரியது, என்னுடைய மகள் எங்கு இருந்தாலும் நல்லா இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு தாயின் பரிதாபத்தோடு மகளை எண்ணக்கூடிய ஒரு தாயின் உளவியல் நிலையை அழகாக வெள்ளிவீதியார் இங்கு படம் பிடித்து காட்டியுள்ளார். முதல் பாடலில் ஒரு தலைவனை பிரிந்த தலைவியின் துயர் சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாவது பாடலில் மகளை பிரிந்த ஒரு தாயின் பிரிவு சொல்லப்பட்டுள்ளது. மூன்றாவது பாடலானது ஒரு தலைவனின் நிலை சொல்லப்பட்டுள்ளது. அதாவது ஒரு சிறந்த தோழன் சிறந்த தோழி என்பதற்கு என்ன உதாரணம் என்றால், நான் தவறு செய்கின்ற பொழுது இடித்துரைக்கும் தன்மை இருக்க வேண்டும். இடித்துரைத்தாள் என்றால் என்ன? அருகில் அமர்ந்து இடித்துக்கொண்டே இருப்பது அல்ல. நாம் தவறு செய்கின்ற பொழுது நம்முடைய தவறை சுட்டிக்காட்டுதலுக்கு பெயரே இடித்துரைத்தல் என்று. தலைவன் தலைவியினுடைய நினைப்பினேயே, தலைவியை சேர முடியாத துன்பத்திலேயே எப்பொழுதும் தன்னை மறந்து தன் நாமம் கேட்டு அனைத்தையும் மறந்து உட்கார்ந்திருக்கின்றான். இவ்வாறு இருப்பது ஒரு தலைவனுக்கு அழகு அல்ல. எனவே அவனுடைய தோழனானவன் தலைவனை கூப்பிட்டு சொல்கின்றான், ஏனப்பா இப்படி உட்கார்ந்து கொண்டே இருந்து உன்னுடைய வாழ்க்கையை வீணாக கழிக்கின்றாய், இது நல்லதற்கு அல்ல, உன்னுடைய மனதை செம்மைப்படுத்து என்று அவனை அறிவுறுத்துகின்றான். அந்த சூழலில் அந்த தலைவனானவன் தன்னுடைய தோழனுக்கு பதில் கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. மிகச் சிறந்த மிக அழகான உவமை இந்த பாடலில் அமைந்துள்ளது. இடிக்கும் கேளீர் நும் குறையாக நிருக்கள் ஆற்றினோ நன்று மற்றில்ல ஞாயிறு காயும் வெவ்வரை மருங்கில் கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல பரந்தன்று இந்நோய் நோன்று கொளற்கு அரிதே. தலைவன் கூறுகின்றானாம், என்னுடைய தோழனே, இடிக்கும் கேளிர், கேளிர்னா தோழனே, என்னை என்னுடைய தவறை சுட்டி காட்டக்கூடிய தோழனே, நுண் குறையாக உனக்கு என் மீது ஒரு வருத்தம் உள்ளது. குறை என்றால் வருத்தம். உனக்கு என் மீது ஒரு வருத்தம் உள்ளது. நிற்கல் ஆற்றேனோ, தலைவியினுடைய நினைப்பை நிறுத்திவிடு, அதுதான் உனக்கு நல்லது என்று கூறுகின்றாய். நன்று, அவ்வாறு நிறுத்திவிட்டால் எனக்கும் அது நன்றுதான். மற்றில்ல, அந்த இல்ல மற்று அப்படி மற்றில்ல அப்படி என்பது அசைச்சொல். ஆனால் என்னுடைய நிலையானது எப்படி இருக்கு என்று மிகுதியான வருத்தத்தோடு கூறுகின்றான். இங்கு ஒரு அழகான ஓமை கூறப்பட்டுள்ளது. கையில் ஊமன் கண்ணில் காக்கும். இது உலகத்தில் இல்லாத ஒரு நிகழ்ச்சி. இல்பொருள் ஓமை என்று கூட இதனை நாம் கூறலாம். ஒரு நண்பகல் வேளையில் ஒரு மொட்டை பாறையில் ஒரு வெண்ணெய் கட்டி மேலே வைக்கப்பட்டுள்ளது. அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு கைகளும் பேசும் திறன் இல்லாத மாற்றுத்திறனாளி ஒருவரை காவல் காக்க வைத்திருந்தால் அதில் ஏதாவது பயன் இருக்குமா? அவருக்கு கைகள் இருந்தால் நன்றாக யோசித்து பாருங்கள். ஒரு நண்பகல் வேளை மொட்டை பாறை உச்சி வெயிலில் ஒரு வெண்ணெய் கட்டி வைத்தால் உடனே உருக ஆரம்பித்து விடும். அவருக்கு கைகள் இருந்தால் ஓடி போய் எடுத்து இருப்பார். அல்லது அவருக்கு பேசும் திறன் இருந்திருந்தால் யாரையாவது கத்தி கூப்பிட்டிருப்பார். எதுவுமே அவரால் செய்ய முடியாது. அவருடைய கண் முன்னாடியே அந்த வெண்ணெயானது உருகி கொண்டே போகும். அதனை போன்றே தலைவன் தன்னுடைய நிலை இங்கு உள்ளது என்று கூறுகின்றான். தலைவியினுடைய நினைப்பானது வெளியிலும் சொல்ல முடியாமல் தன்னையும் அரித்துக் கொண்டு தன்னை துன்புறுத்தி கொண்டே உள்ளதே. பரந்தன்று இந்நோய், என்னுடைய உடல் முழுக்க அந்த காதல் நோயானது பரந்து உள்ளதே, நான் என் செய்வேன் என்று தலைவன் தன்னுடைய உள்ள குமுறலை இங்கு பதிவு செய்கின்றான். முதல் பாடலில் பெண்மொழி அழகாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பாடலில் ஒரு ஆண் மன உணர்வினை அப்படியே படம் பிடித்து காட்டியுள்ளார் நம் வெள்ளிவீதியார். இவ்வாறு தலைவி, செவிலித்தாய், தலைவன் மூவருடைய உளவியல் இவ்வாறு ஒவ்வொரு விதத்தில் காணப்பட்டுள்ளது. இறுதியாக நாம் காணக்கூடியது தோழி உளவியல். ஏற்கனவே கூறினோம், ஒரு தோழன் அல்லது தோழி என்று இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், தன்னுடைய தோழர் அல்லது தோழி தவறு செய்கின்ற பொழுது அவர்களை இடித்துரைத்தவளாக இருக்க வேண்டும். மேலும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நேர்கின்ற பொழுது அவர்களை மேலும் குழப்புபவர்களாக இல்லாமல் அவர்களுக்கு ஆறுதல் படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம் சங்க இலக்கியத்தில் காணக்கூடிய தோழன் தோழி பெரும்பாலும் இந்த வகையை சார்ந்தவர்களாகவே இருக்கின்றனர். தலைவன் குறித்த காலத்தில் சென்று தன்னுடைய தொழிலை முடித்து மீண்டு வருவேன் என்று கூறியிருக்கின்றான். ஆனால் அவன் குறித்த காலத்தில் வரவில்லை. எனவே இன்று இருக்கின்ற மாதிரி தொலைத்தொடர்பு வசதிகள் ஏதும் இல்லாத காலம் அந்த காலம். எனவே தலைவி மிகுந்த பயத்தோடும் வருத்தத்தோடும் இருக்கின்றாள். அப்பொழுது அவளை ஒரு தோழியானவள் அழகாக தேற்றுகின்றாள். என்ன கூறுகின்றார் என்றால், நிலம் தொட்டு புகார் வானம் ஏறார், விளங்கிரு முன்னீர் காலில் செல்லார், நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேனின் கெடுனரும் உளரோ நம் காதலோரே என்று கூறுகின்றாள். அவ்வளவு அழகாக இங்கு அவளை ஆற்றுதல் படுத்துகின்றாள். அதாவது சமண சமயத்தில் சாரணர்கள் என்று ஒரு சிலர் உள்ளனர்.
அவர்கள் நம்ம சித்தர்கள் என்று கூறுபவர்கள் போல அவர்கள் வானத்தில் பறப்பார்கள், கடலில் நடப்பார்கள், பூமிக்குள்ளே செல்வார்கள். இவள் கூறுகின்றாளாம், நிலம் தொட்டு புகார், கவலைப்படாதே, நம் தலைவனானவன் பூமியை குடைந்து கொண்டு, தொட்டுனா குடைந்து பிளந்து கொண்டு, பூமியை பிளந்து கொண்டு உள்ளே போயிருக்க மாட்டான். வானம் ஏறார், வானத்தின் மேலே குதிச்சு எங்கேயும் சென்றிருக்க மாட்டார். விலங்கிரு முன்னீர் காலில் செல்லார். முன்னீர் என்றால் கடநீர், ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர் மூன்றும் சேர்ந்து இருக்கக்கூடிய கடலிலும் காலில் செல்லார், கடல் மீது நடந்து சென்று இருக்க மாட்டார். அத்தகைய திறன் நம்மளுடைய தலைவனுக்கு கிடையாது. அவள் சாதாரண மனிதன் தான், சாரணர் கிடையாது. எனவே எங்கு சென்றிருப்பான்? நாட்டின் நாட்டின், அவள் எந்த நாட்டில் இருந்தாலும் ஒவ்வொரு நாடாக சென்று, ஊரின் ஊரின் ஒவ்வொரு ஊராக சென்று, குடிமுறை குடிமுறை ஒவ்வொரு வீடா சென்று, தேரின் தேரின் என்றால் ஆராய்ந்து பார்த்து, கெடுனரும் உளரோ நம் காதலரே, நம்முடைய தலைவன் வேறு எங்கு சென்றிருப்பான்? தூது அனுப்பியாவது தலைவனை நான் மீட்டு வருகின்றேன், நீ கவலைப்படாத இரு என்று தோழியை அழகாக ஆறுதல் படுத்தி ஆற்றுப்படுத்துகின்றாள் இங்கு நம் தோழி. இங்கு ஒரு தோழிக்கு தலைவி மீது இருக்கக்கூடிய பாசமும் அந்த நேரத்தில் அவளை எவ்வாறு மீட்டு கொண்டு வர வேண்டும் என்ற அறிவும் இங்கு நிரம்பியுள்ளது. இவ்வாறு வெள்ளிவீதியார் பாடல்கள் 13 பாடல்கள் இருந்தாலும் அதற்கு முத்தாய்ப்பாக 4 பாடல்களில் 4 மக்களின் உளவியல் அழகாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. தலைவியினுடைய காமநிலை, செவிலித்தாயினுடைய பரிதவிப்பு, தலைவனின் உள்ள குமுறல், தோழியின் அறிவு என்ற 4 நிலைகளில் வெள்ளிவீதியார் பாடல்கள் உளவியல் ரீதியிலும் பெண் மொழியிலும் அழகாக இடம்பெற்றுள்ளது. எனவே வெள்ளிவீதியார் பாடல்களை படிப்பதன் மூலம் சங்ககால மக்களின் பெண் மொழியையும் அறிவு திறனையும் நாம் அறிந்து கொள்ளலாம் என்பதில் ஐயமில்லை. நன்றி.